Welcome to விசாகாஈஸிலேனேங். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா சமன்பாட்டியல் theory of equations தான். சரி வாங்க ப்ராப்ளத்துக்குள்ளே போகலாம். ஸோ அந்த சமன்பாட்டியலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா two plus root three i மூலமாக கொண்ட குறைந்தபட்ச படியுடன் விகிதமுறு கெழுக்களுடைய ஒரு பல்லுறுப்புக்கோவை சமன்பாட்டை காண்க. So two plus root three ஐன்னு ஒரு ரூட் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த ரூட்டை வச்சுட்டு ஒரு ஈக்குவேஷன் ஒன்று சமன்பாட்டை ஈக்குவேஷனை ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்லி தான் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ கொடுத்துருக்க சம்மில் என்ன கொடுத்துருக்காங்க? ஸோ ஒரு ரூட் கொடுத்துருக்காங்க. அப்போது one root equal to two plus root three i ஒரு ரூட் கொடுத்துட்டாங்க. ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னா இன்னொரு ரூட் என்ன பண்ணுறேன்னா அப்படியே காஞ்சுகேட் எடுக்க வேண்டியதான். So another root two minus root three i conjugate தான் எடுத்திருக்கேன். அப்படியே இங்கே ப்ளஸ் இருந்தால் மைனஸ், இங்கே மைனஸ் இருந்துச்சுன்னா ப்ளஸ், அப்புறம் காஞ்சுகேட் எடுத்து இன்னொரு ரூட். ஸோ நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது தான். Sum of the root find out பண்ணோம். First sum of the root sum of the ரூட்னா கொடுத்துருக்க ரூட் ரெண்டு ரூட்டையும் ஆட் பண்ணுவோம். Two plus root three i plus two minus root three i. So அப்போ இங்கே ஒரு ப்ளஸ் டேர்ம், இங்கே ஒரு ப்ளஸ் டேர்ம் கேன்சல் ஆகிடும், மைனஸ் டேர்ம் கேன்சல் ஆகிடும். அப்போ two plus two four. So next என்ன பண்ணணும்னா ப்ராடக்ட் எடுக்கணும். Product of the root equal to ரெண்டு ரூட்டையும் மல்டிப்ளை பண்ண வேண்டியதான். Two plus root three i into two sorry two minus root three i. So ரெண்டு காஞ்சிகேட்டையும் மல்டிப்ளை பண்ணுன்னா a square plus b square தான். அப்போ two square plus root three square. ஆக்சுவலாக ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் வரும். ஐ ஐ ஐ ஸ்கொயர்டு மைனஸ் தான். ஸோ அப்போ ப்ளஸ் ஆகிடும். அப்போ equal to four plus three equal to seven. So next நமக்கு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் தெரியும், அதில் எடுத்துகிட்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணணும். Okay, quadratic equation. So quadratic ஈக்குவேஷனாக x square minus sum of the root into x plus product of the root equal to zero. So இதுதான் குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் கண்டுபிடிக்கிற ஃபார்முலா. ஸோ அப்போ இது எல்லாத்தையும் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். எக்ஸ் ஸ்கொயர் தெரியும், sum of the root of the value வந்து ஃபோர் ஆட் பண்ணுவோம் இல்லையா, அதனோட value four x plus product of the root வந்து seven, seven equal to zero. So இதுதான் அவங்க சொன்ன ஒரு சமன்பாட்டை ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? சமன்பாட்டை காணுங்க அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அந்த ஒரு ரூட்டை வச்சு இந்த ஒரு ஈக்குவேஷன் வந்து நம்ம ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஸோ இதுலேயும் நெக்ஸ்ட்டு சம் சேம் இதே மாதிரியே கேட்டிருக்காங்க. என்ன சம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டூ ஐ ப்ளஸ் த்ரீ முன்ன ரூட்டில் கொடுத்துருந்தாங்க, இப்போ ரூட் இல்லாமல் இருக்குது. Two i plus three i மூலமாக கொண்ட குறைந்தபட்ச படியுடன் விகிதமுறு கெழுக்களுடைய ஓர் பல்லுறுப்பு கோவை சமன்பாட்டை காண்க. ஸோ முன்ன பார்த்தாலும் அந்த இது மாதிரியே தான். ஸோ ஒரு ரூட் கொடுத்துட்டாங்க. இந்த ஒரு ரூட்டை வச்சுட்டு நம்ம ஒரு ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணணும். ஸோ ஒன் ரூட் தெரியும், one root equal to two i plus three ஓகேங்களா? இதை நம்ம என்ன பண்ணுறோன்னா நம்ம கன்வீனியன்ட்டை த்ரீ ப்ளஸ் டூ ஐன்னு எழுதியிருக்கோம், அவ்வளோதான். ஸோ அனதர் ரூட் இங்கே ப்ளஸ் இருக்கு இல்லையா, காஞ்சிகேட் அப்படின்னு தான் two minus two i. So எப்போ எப்பயும் போல தான் சம் ஆஃப் the root என்னென்னு ஐடென்டிஃபை பண்ணோம். அப்போது sum of the root sum of the root equal to ரெண்டு ரூட்டையும் ஆட் பண்ணுதா three plus two i plus three minus two i. So plus term minus term cancel ஆகிடும், த்ரீ ப்ளஸ் த்ரீ சிக்ஸ். அடுத்தது product of the root, C product of the root equal to three plus two i into three minus two i. So product எடுத்தோம் அப்படின்னா a square plus b square தான். அப்போது three square plus four square two square sorry sir two square. அப்போது nine plus four equal to thirteen. So sum of the root product of the root கண்டுச்சு. So இப்போ நமக்கு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனில் அப்ளை பண்ணோம். குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் வந்து x square minus sum of the root into x plus product of the root equal to zero. So அப்போ x square sum of the root value வந்து சிக்ஸ் நமக்கு தெரியும். அப்போது minus six x plus thirteen so equal to zero. So இதுதான் அவங்க கேட்ட டூ ப்ளஸ் ஐ த்ரீ அப்படின்ற ஒரு ரூட்டை வச்சுட்டு நம்ம அனதர் ரூட் ஒன்று ஃபார்ம் பண்ணி, ஸோ அவங்க ஈக்குவேஷனாக ஃபார்ம் பண்ண சொன்னாங்கல்ல, ஸோ ஈக்குவேஷனாக ஃபார்ம் பண்ணியாச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியான சம் தான். எக்ஸ்ட்ரா குவாட் குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் தெரிஞ்சுன்னா அந்த சம் ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம சேனலில் ட்ரான்ஸ்லேஷன் அவைலபிளாக இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மெயில் ஐடி தரேன். வில்லிங் இருக்கவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.